ஓகே.
உயிருக்கினிய உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு குவைத் செந்தமிழர் பாசறை முன்னெடுத்து நடத்துகிற மாபெரும் மருத்துவ முகாம் இன்று கைதான் சிட்டி கிளினிக் மருத்துவமனையில் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வானது ஒவ்வொரு ஆண்டும் பாசறை மூலமாக குருதிக்கொடை விழாவாக இதுவரைக்கும் நடந்தது.
முன்னாடி போகல.
இந்த ஆண்டு முதன் முதலாக ஒரு எல்லா உறவுகளுக்கும் பயனுள்ள வகையில் இது வந்து மருத்துவ முகாமாக முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வானது மொழிப்போர் மொழிப்போரில் நம் தாய்மொழி தமிழை காக்க உயிரீந்த மான மறவர்களுக்கும், தமிழ்நாட்டின் எல்லைகளை காக்க தன்னுயிரை ஈகம் செய்த வீரத் தமிழர்களுக்கும், தமிழ் இனத்துக்கென ஒரு நாட்டை கட்ட வேண்டும் என்று போராடி உயிர் நீத்த ஐம்பதனாயிரம் மாவீரர்களுக்கு மேற்பட்ட ஈக மறவர்கள் அவர்களுடைய நினைவுகளை போற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் குவைத் செந்தமிழர் பாசறை முன்னெடுத்து வருகிறது. இந்த நிகழ்விற்கு எங்களுடைய போற்றுதல் போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய இந்த குவைத்து நாட்டில் வாழக்கூடிய எல்லா தமிழ் மக்களுக்கும் மட்டுமல்லாது அனைத்து மக்களுக்குமாக ஒரு மிகப்பெரிய ஒரு பாலைவன சோலையில் மிகப்பெரிய ஒரு வள்ளலாக திகழ்ந்து வருகின்ற எங்கள் ஐயா டிவிஎஸ் குழுமத்தின் நிறுவன தலைவர், எப்போதும் நாங்கள் மதிக்கக்கூடிய ஐயா ஹைதர் அலி அவர்கள் இந்த நிகழ்விற்கு வந்தது எங்களுக்கெல்லாம் மன நிறைவையும் மன மகிழ்ச்சியையும் தந்திருக்கிறது. கடந்த ஆண்டுகளில் குருதி கொடை மட்டும் நாம் செய்து வந்தோம். இந்த ஆண்டு முதல் இது இந்த மருத்துவ சேவையானது தொடங்கி இருக்கிறோம். ஐயா அவர்களுடைய ஆசிகளும் வாழ்த்துக்களும் நம்ம நம் பாசறை மட்டுமல்ல, இந்த குவைத்தில் வாழக்கூடிய அனைத்து தமிழ் மக்களுக்கும் அனைத்து இந்திய மக்களுக்கும் இவர்கள் ஐயா அவர்கள் வந்து ஒரு ஊக்கமாகவும் ஆக்கமாகவும் இருந்து இங்கு உள்ள இளைஞர்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக, ஒரு வெற்றிக்கு சிறந்த வழி என்னவென்றால் அது கடின உழைப்பு தான் என்று சொல்வார்கள். அந்த அந்த வாக்கிற்கு இணங்க ஐயா அவர்கள் தன் உழைப்பினாலும் தன் அன்பினாலும் அரவணைப்பினாலும் ஒரு மிகப்பெரிய உச்சத்தை அடைந்திருக்கிறார்கள். அவர்களே எங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கிறார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நன்றியும் வாழ்த்துக்களும். ஐயா அவர்கள் என்றென்றும் உடல் உறுதியோட உள்ள உறுதியோட பல்லாண்டு காலம் வாழணும் அப்படிங்கிற எல்லா சார்பாகவும் நாங்கள் வாழ்த்துகிறோம். நன்றி. ஐயா அவர்கள் நம்மை பற்றி வாழ்த்தி ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்கள்.
உங்கள் மீது ஏக இறைவனின் சாந்தி சமாதானம் உண்டாகட்டுமாக. இன்னைக்கு குவைத் செந்தமிழ் பாசறை நடத்தும் இந்த மாபெரும் மெடிக்கல் கேம்ப் நிகழ்ச்சிக்கு என்னை இங்கு அழைத்ததுக்கு இந்த செந்தமிழ் பாசறை அனைவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே இங்கே வந்து ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி வந்திருக்கிறோம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து பெரிய ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து நிறையா பேருக்கு நல்ல இந்தியன்ஸுங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி செந்தமிழ் பாசறை நடத்தி இந்த மெடிக்கல் கேம்புக்கு வந்து இப்போ நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இது வந்து உண்மையிலே வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப பயன் தரக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே வந்து விஷமாயிடுச்சு, இன்னைக்கு பாய்சனாக ஆயிடுச்சு. இன்னைக்கு இன்றியமையாத சூழ்நிலை. வெளியில தான் அதிகமாக சாப்பிட்றாங்க, வீட்டில் சாப்பிட்றது குறைஞ்சிருச்சு. ஏன்னா நம்மெல்லாம் வந்து குடும்பத்தோடு இல்லை, பேச்சுலராக, அதாவது தனிப்பட்ட மனுஷனாக வாழ்கிறதுனால சமைக்க முடியாத சூழ்நிலை. அதனால் வெளியில் சாப்பிட்றோம். வெளியில் ஹோட்டல் வச்சு நடத்துகிறவங்களுக்கு தெரியும், அந்த ஹோட்டலில் வந்து நிறைய தவறுகள் நடக்குது. ஆனால் நம்மளுக்கு தெரிகிற கிடையாது. ஒரு எண்ணெயில் போட்டு ஒரு வீணாக போன ஒரு பொருளை பொரிச்சிட்டா அது டேஸ்ட் ஆயிடுது. ஆனால் அந்த அந்த பொருள் வந்து வீணாக போன பொருள்னு தெரிஞ்சு பொரிச்சு கொடுக்குற சில முதலாளிகளும் இருக்க தான் செய்கிறாங்க. காசுக்காக வாழக்கூடிய இந்த நாட்டில் நிறைய சீக்குகள், அதாவது வந்து உடல் வீணாக்கிறதுக்கு வந்து முன்னூறு முன்னுதாரணமாக இருக்கிறாங்க சில முதலாளிகள் காசுக்காக. அது இந்தியாவிலையும் சரி, இந்த நாட்டிலையும் சரி, எல்லா நாட்டிலையும். ஆனால் இங்கே இருக்கிற ச சட்டத்திட்டம் கொஞ்சம் பயங்கரமாக இருக்கிறனால பயந்துக்கிட்டு செய்கிறாங்க. அப்படி இருந்தாலும் நம்ம பார்க்கலாம். நானும் ஹோட்டல் வச்சு நடத்தினாலும் சொல்கிறேன், ஒரு மூணு மாதம் எக்ஸ்பைரி டேட் உள்ள சிக்கனுக்கு ஒரு ரேட்டு, ஒரு நாலு நாளைக்கு எக்ஸ்பைரி உள்ள சிக்கனுக்கு ஒரு ரேட்டு கொடுக்குறாங்க. ஏன்னா தெரிஞ்சுக்கிறங்க. அதனால் ஹோட்டலில் வந்து அந்த நாலு நாள் உள்ளது வாங்கினா அவனுக்கு கொஞ்சம் லாபம் அதிகம் கிடைக்கும். இதே மூணு மாதம் உள்ளது இல்லை ஒரு வருஷம் உள்ளது எக்ஸ்பைரி டேட் வாங்கினா அது கொஞ்சம் விலை அதிகம். அப்போது இந்த மூணு நாள் வாங்கின இந்த எக்ஸ்பைரி டேட்டு, ஏன்னா பலதியை எப்போ வந்து உள்ளே வந்து எப்போ எந்த எந்த நேரத்திலும் உள்ளே வருவானோ, வரும்போது அந்த சிக்கன் மேலே உள்ள டேட்டு என்ன செக் பண்ணுவாங்க. இப்போ முதலாளி சில என்ன சொல்லுவான், ஒரு நூறு கிலோ வாங்குறான்னு சொன்னால் நூறு கிலோ வந்து ரெண்டு நாளைக்குள்ள முடிக்கணும். முடிக்கலைன்னு சொன்னால் அது எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, அந்த சிக்கன் எக்ஸ்பைரி ஆயிரும், முடிஞ்சு, டேட் முடிஞ்சு, அவகாசம் முடிஞ்சு. ஆனால் அந்த சிக்கனுடைய பேப்பரை கிழிச்சு போட்டு அதை வெட்டி அதை இது பண்ணி அப்படியே ஃப்ரிட்ஜில் சலாசில் வச்சிடுறாங்க. இது வந்து கண்கூடாக பார்த்துருக்குறேன். அதனால தான் வந்து அவனு சிக்கன் அவனும் டேட்டு முடிஞ்சதும் அதை வீணாக்காமல் அவனும் பாதி வேலையை கொடுத்துட்டு கொடுத்துட்டு போயிடுவானு. ஆனால் அந்த ஹோட்டல் வாங்குகிற முதலாளிகள் அதை வந்து நம்மளுக்கு அதை எப்படியா ஒரு மசாலா போட்டு பிரட்டி கிரட்டி தந்து தந்துடுறாங்க. ஆனால் எக்ஸ்பைரியான உணவு விஷம் தெரிஞ்சிருந்தும் நமக்கு வந்து இந்த உணவை பரிமாறிக்கிட்டு இன்னைக்கு வந்து நிறைய சீக்கு வர்றதுக்கு காரணம் இதுதான். அந்த உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு வந்து கேன்சரை ஃபஸ்ட் இடத்துல நிற்கிது. முன்ன என்ன எய்ட்ஸை பற்றி பேசிட்டு போவாங்க, அது எங்கே போச்சுன்னு தெரிஞ்சு தெரியல. ஆனால் இன்னைக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு கேன்சர் பேஷண்ட் வர காரணம் இந்த ஜங்க் ஃபுட்டும் நம்மளுடைய சாப்பிடக்கூடிய அந்த விஷமான உணவுகள் வந்து இன்றைக்கி வந்து கேன்சர் வரைக்கும் கொண்டு போய்கிட்டு இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் எல்லா நோயையும் வந்து ஒரு டெஸ்ட் எடுத்து பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் கேன்சர் மட்டும் எப்போ வரும் என்ன வரும்னு சொல்ல முடியலை. அந்த அளவுக்கு பயங்கர நோயாக இன்றைக்கி போயிட்டு இருக்குது.
அது ஏதாவது ஒரு சின்ன ஒரு உடம்புல கட்டி மாதிரி உருவாகி அது செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் கண்டுபிடிக்கிறானுங்க. ஆனால் கேன்சர் ஒன்று உள்ளே வந்துருச்சுன்னு சொன்னால் அதை குணப்படுத்துறது வந்து ரொம்ப அரிதாக இருக்கிறது. இன்றைக்கி நிறைய பேஷண்ட்கள் வந்து இறந்து போகிறதுக்கு காரணம் வந்து கேன்சர்னு வந்துட்டால் ஒன்றும் செய்ய முடியாத சூழ்நிலையில் இன்றைக்கி எப்படியாப்பட்ட மருந்துகளை கண்டுபிடிச்சாலும் ஆரம்பத்தில் உள்ள சின்ன ஒரு டென் டுவெண்ட்டி பத்து இருபது பர்சன்டேஜுக்குள்ளே அது கண்டுபிடிச்சிட்டா காப்பாற்ற முடியுது. ஒரு ஐம்பது பர்சன்ட் போயிடுச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது, அவங்க வந்து உயிர் போகக்கூடிய சூழ்நிலை தான் வருது. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம தான். மனிதர்கள் வந்து மனிதர்களுக்கு செய்கிற கொடுமை இது, பெரிய கொடுமை இது. அந்த கொடுமையை நம்ம வந்து கண்காணாத சில நேரத்தில் அதை விட்டுறோம். கண் தெரிஞ்சிருந்தால் நம்ம விட மாட்டோம். இப்போ என்ன மாதிரி உள்ள ஹோட்டலில் நான் சில இதெல்லாம் வேண்டாம், இந்த இந்த நாலு நாள் மூணு நாள் இல்லை வாங்க வேண்டாம், ஒரு காசு கொஞ்சம் கூட போனாலும் பரவாயில்லன்னு ஒரு மூணு மாதம் சிக்கனை வாங்குறோம் நாங்கள். அதே மாதிரி எல்லாரும் நினச்சிருந்தா இந்த சீக்கு வர்றதுக்கு காரணம் இல்லை. அதனால் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், ஹோட்டலில் சாப்பிட்றது முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க, வீட்டு உள்ள சமைச்சு சாப்பிடுங்க. ஏன்னா நம்ம உடம்பு வருங்காலத்தில் காப்பாற்றப்படணும். நம்ம பிள்ளைகள்லாம் இன்றைக்கி கேஎஃப்சி இந்த மக்தினால இப்படி இப்படின்னு போகும்போது அந்த சிக்கனில் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியல கிடையாது. ஆனால் பொரிச்சதுக்கப்புறம் அந்த டேஸ்ட்டு, இந்த எண்ணெயோடைய டேஸ்ட்டு நம்மளை வந்து வீணாக்கிறது. அந்த ருசி தான் நம்மளுக்கு முன்னாடி நிற்கிது. அதனால பிள்ளைகள்லாம் இன்றைக்கி நேராக எங்கே போனால் கேஎஃப்சி வேணும், எனக்கு மக்தினால் வேணும், எனக்கு இது பிஸா வேணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த ஃபுட்டை தான் ரொம்ப விரும்புகிறாங்க. அப்படிப்பட்ட உணவுகளை முடிஞ்ச அளவு தவிர்த்துக்கிறேங்க. இன்றைக்கி இந்த கேம்ப் நடத்துகிறது வந்து இந்த இதே மாதிரி சீக்குகளை உடனே கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. உடம்பு என்ன கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு கண்டிப்பாக செக் பண்ணணும். நானாக ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் செக் பண்ணேன், அதனால் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போது ஆறு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு செக் பண்ண வேண்டிய சூழ்நிலை மாறிடுச்சு. ஏன்னா அந்த ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த ஒரு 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 சீக்கு ஒன்று உருவாயிடுச்சின்னு சொன்னால் அதை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை ஆகுது. அதனால் வந்து இந்த மாதிரி மெடிக்கல் கேம்ப் நடத்துறதுனால எதுவும் இலவசமாக நடத்துகிறாங்க, எந்த கட்டணமும் வாங்காமல். அதனால தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கும் நான் அடிக்கடி இந்த மேனேஜருக்கு நான் சொல்லுவேன், ரொம்ப சந்தோஷப்படுவேன். எங்களோட டிவிஎஸ் குடும்பத்து குடும்பத்துக்கு கூட வந்து நாங்கள் வந்து சார் உங்களுக்கு ஃப்ரீயாக எல்லாருக்கும் நாங்கள் நடத்துகிறோம், எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. நாங்கள் அவங்களுக்கும் டேட்டு கொடுத்துருக்குறோம். அதனால் நாங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி ஒவ்வொரு கம்பெனிக்கும் போய் ஏறி இறங்கி நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த செந்தமிழ் பாசறைக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக்கிறேன். இந்த ஒரு நட இந்த இந்த வந்து செக் பண்ண வந்திருக்கிறாங்க பாருங்கள், இவங்களுக்குன்னு ஒரு வரப்பிரசாதம், ஒரு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு. ஏன்னா உடம்பு பார்த்துக்கணும். ஆறு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு கண்டிப்பாக நீங்கள் ஊருக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, கொஞ்சம் அங்கேனா காசு கொடுத்தா பார்க்கணும், பார்க்க பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்முடைய உடம்பை நம்ம கவனிச்சிக்கிறது இன்றியமையாத சூழ்நிலையாக இருக்கிறது. அதனால் வந்து எல்லோரும் வந்து அப்பப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு ட்ரிப் கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். அது கண்ணாக இருக்கட்டும், நம்ம அதிகமாக மொபைல் யூஸ் பண்ணுறோம், அது கண்ணை பாதிக்குதுன்னு ரொம்ப இது பண்ணுறாங்க. அதில் உள்ள அந்த லேசருடைய அதோடைய இது ரொம்ப என்ன சொல்கிறது, கதிரி கதிரியக்கம் வந்து இன்றைக்கி வந்து இன்றைக்கி சிட்டுக்குருவிலேருந்து இன்றைக்கி நிறைய அந்த ஓர் இனம், ஈரு ஈரு உயிர் மூணு உயிரெல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு. நம்முடைய உடம்புடைய கொஞ்சம் தாக்கத்தை, அதாவது நம்முடைய உயிர் கொஞ்சம் கடினமாக இருக்கிறனால சீக்கிரம் நம்ம கொஞ்சம் லேட்டாக போயிட்டு இருக்கோம். ஆனால் நூறு வயசு, அறுபது எழுபது வயசு ஆயிடுச்சு. இன்றைக்கி ஐம்பது வயசு வரைக்கும் இன்றைக்கி ஹார்ட் அட்டாக்கு நாற்பது வயசுல போயிட்டு இருக்கோம். நாங்கள் நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு தான் ரொம்ப இதாக போயிட்டுருக்குது. அந்த சாப்பாட்டுடையதுனால நம்மளுக்கு எல்லா நோயும் வருது. இன்றைக்கி ப்ரெஷராக இருக்கட்டும், சுகர் இன்றைக்கி இன்றியமையாத நோயாகிடுச்சு. இன்றைக்கி அனைத்து நோய்க்கும் தாய் வந்து சுகர் தான். எல்லாருக்கும் தெரியும். எந்த டாக்டர்கிட்ட போனாலும் உடனே பார்த்துப்புட்டு ஒன்றுமே இருக்காது. சுகர் இருக்கான்னு செக் பண்ணால் கண்டிப்பாக சுகர் இருக்கும். யாருக்குமே நூற்றி இருபதுக்கு மேலே கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது.
இங்கே செக் பண்ணுறவங்களுக்கே பாதி பேர் பார்டர் வருது இப்போ.
இன்றைக்கி நாற்பது வருதுல அதெல்லாம் அதான் நானே இங்கே வந்து போன வாட்டி ரெண்டு வருஷம் முன்ன செக் பண்ணும்போது அந்த மேடம் சொன்னாங்க, சுகர் இருக்குது, சுகரை கொஞ்சம் இது பண்ணிக்கிறேங்கண்ணா.
பார்டர்
சுகரை நான் கண்ட்ரோல் பண்ண என்ன செய்யணுன்னாங்க. சோறு சாப்பிடுங்கிறாங்க. வெள்ளையாக உள்ள ஐட்டங்கள் எதுவுமே சாப்பிட வேணாங்க. சோறு சாப்பிடாம நம்மளால இருக்க முடியாது. ஒரு வேளையா சோறு சாப்பிட்டாகணும்.
சின்ன வயசுலேருந்து சாப்பிட்றோம்.
நீங்கள் மூணு வேளையும் சோறு சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. நம்ம ஒன்றுமே செய்ய முடியலை. அதனால் நம்ம சுகரை வர்றதுக்கு அதை வர விடாமல் ஆக்கிட்டா சோறை சாப்பிட்டுட்டு இருக்கலாம். அதை சாப்பிடாம இருக்குன்னா இன்றைக்கி நான் ஒரு ப ஒரு பத்து கிலோ குறைஞ்சிருக்கிறேன். காரணம் சோறு குறை, சோறு சாப்பிட்றது கிடையாது. ஒரு வேளை அதுவும் எங்கேயாவது விருந்துக்கு போனால் கண்டிப்பாக அந்த ஏதோ பிரியாணின்னு வைக்கிறாங்க, சாப்பிட்டு தான் ஆக வேண்டிய சூழ்நிலை. அது சாப்பிட்றதுனால திடீர்னு இரநூறு இரநூத்தம்பதுக்கு ஆயிடுது. இதனால் வந்து டாக்டர் எந்த டாக்டர் போனால் நான் இந்தியாவில் போய் பார்க்கும்போது அவங்க சொன்னால் எல்லாருமே இப்போ எல்லா டாக்டரும் ஒரு முடிவே பண்ணிட்டாங்க, சோறு தான் காரணம். உண்மைதான், சோறு சாப்பிட்டா நூறு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா ஏறி நிற்கிது. அதனால் வந்து நல்லா இந்த சுகரை கண்ட்ரோல் பண்ணுங்கள். சுகருக்கு நீங்கள் என்ன நிறைய சாப்பிட்ருக்கலாம். சுகர்கள் அதிகமாக சின்ன வயசில் சாப்பிட்ற பற்றி பிரச்சனை இல்லை. உப்பு சாப்பிட்ருப்போம், இன்னும் நிறைய நிறைய பொருள்கள் சாப்பிட்ருவோம். ஒரு இருபது வயசு வரைக்கும் எதுவுமே செய்யாது இந்த பிள்ளைகளுக்கு. ஆனால் இருபதுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா இன்றைக்கி சூழ்நிலை வேறு மாறிக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த மாதிரி பிள்ளைகளையும் கூட்டி கொண்டு செக் பண்ணிக்கிறேங்க. அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டு உங்கள் உடம்புல அப்பப்போ என்னென்ன சின்ன நோயிலே நீங்கள் காப்பாற்றினா என்ன, ஒரு சின்ன கார் ரிப்பேர் ஆச்சுன்னா சின்ன ஒரு சவுண்டு வந்தாலும் அதை வச்சு வந்து உடனே போய் பார்த்துட்டோன்னா அந்த காரை வந்து காப்பாற்றிடலாம். இல்லாட்டி அதுக்கப்புறம் பெரிய செலவு வரும், இழுத்து விட்டுரும், சில நேரம் ச இன்ஜினே போக வேண்டிய சூழ்நிலை வரும். அதே மாதிரி நம்மளுடைய சூழ்நிலை, நம்ம உடம்புல உள்ள ஸ்பாட்ஸ்கள் பார்ட்ஸ்களை வந்து அதை கரெக்டாக அந்த உறுப்புகளை கரெக்டாக நம்ம வச்சுக்கிட்டோன்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். நம்மளுக்கு நம்மளை நம்பி இருக்கிற குடும்பம், நம்மளை நம்பி இருக்கிற பிள்ளைகள், பொண்டாட்டிகள், அம்மா அப்பா எல்லாருக்கும் ஒரு உதவியாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் உங்களுடைய உடம்பை ரொம்ப முக்கியமான இந்த மாதிரி நேரத்தில் வந்து இந்த ஃப்ரீயாக கொடுக்குற இந்த ட்ரீட்மெண்ட்டை கண்டிப்பாக வந்து பாருங்கள். டாக்டர்கிட்ட வேறு ஏதாவது கொஞ்சம் பெருசாக கிடச்சிருச்சு நம்மளுக்கு, அப்படி ஏதாவது ஒரு ஆயிடுச்சு வரக்கூடாது, வந்துட்டால் உடனே அதை வந்து சரி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க. இப்படிப்பட்ட இந்த இந்த நல்ல மனிதர்களுக்காக என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வருஷம் வருஷம் நடத்துகிறேன்னு சொல்லியிருக்கிறேன், ரொம்ப சந்தோஷம். முடிஞ்சால் அடுத்ததுன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு ரிப்போர்ட் நடத்த பாருங்கள். ஏன்னா அதுக்கு என்னால் முடிஞ்ச எம்இ ஹைதர் குரூப், டிவிஎஸ் குரூப்பு நான் உங்களுக்கு உதவி செய்ய எப்பவும் காத்திருக்கிறேன்.
அதனால் வந்து நம்ம சீனா சீமானுடைய அண்ணனுக்கும் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவர்கள் மூலமாக உருவாக்கின இந்த இந்த இயக்கத்துக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லது செய்கிறதுக்கு எத்தனை இயக்கம் உருவானாலும் சந்தோஷம், அதை நான் வரவேற்பேன். ஆனால் ஒரு இயக்கம் ஒன்று ரெண்டு மூணா நாலாக பிரியுது, அதனால எனக்கு செலவு அதிகம் தான் வருது, இருந்தாலும் நல்லது நடக்குது. ஏன்னா ஒரு ஒரு ஒன்று ஒரு ஒருத்தவங்க மெடிக்கல் கேம்ப் நடத்தி இன்றைக்கி ரெண்டா மூணா நாலாக நடத்துறதுனால அப்போ மக்களுக்கு ஒரு நல்ல சகாயம் கிடைக்கிறனால அதை நான் மனமாற வரவேற்கிறேன். நன்றி. உங்களுக்கு எனக்கு இந்த டயத்தை எனக்கு இந்த நேரத்தை எனக்கு கொடுத்த உங்களுக்கு ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்த செந்தமிழ் பாசறைக்கும் நம்முடைய முருகேசன் அண்ணன் இன்னும் அந்த குரூப்புகள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மிக்க நன்றி ஐயா. நாங்கள் தான் ரொம்ப நெகிழ்ச்சி அடைகிறோம். ஏன்னா இந்த நிகழ்வில் இவ்வளோ கருத்துக்களை வந்து மக்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இப்போ மட்டும் இல்லை, நீங்கள் எப்பொழுதுமே சொல்கிறது உங்களோட நோக்கம், உங்கள் லட்சியம் வந்து நம்ம சொல்கிற கருத்துக்கள் நாலு பேரை ஒரு வாழ்வுக்கு வழிகாட்டும் அப்படிங்கிறது தான். அது தனிப்பட்ட முறையிலையும் எனக்கு நான் நல்லா புரிஞ்சவன். அதே போல் குவைத்தில் இருக்கிற எல்லா தமிழ் மக்களுக்கும் உங்களை நல்லாவே தெரியும், உங்களோட எண்ணங்கள் தெரியும். அதே போல் ஒரு ஏழ்மை வறுமையில் உள்ள ஒரு சாதாரண மனிதன் அவருடைய வாழ்வு எப்படி இருக்கும், ஒவ்வொரு நாளும் எப்படி நகரும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக ஒவ்வொரு முறையும் நீங்கள் சொல்லுவீங்க. அதுதான், நீங்கள் எவ்வளோ பெரிய உயரத்தில் இருந்தாலும் உங்களோட சிந்தனை அந்த சாதாரண ஒரு ஏழ்மையில் வறுமையில் வாடக்கூடிய மகனுடைய வயிறு பசிக்குது அப்படிங்கிற அந்த வலியை உணர்ந்து நீங்கள் பேசுகிற அந்த வார்த்தைகள்லாம் நாங்கள் எங்களுடைய வழிகாட்டுதலை நாங்கள் எடுத்துக்கிட்டோம். இந்த நிகழ்வுக்கு முக்கியமாக மருத்துவ முகாம் முக்கியமானது. அதோட முக்கியத்துவத்தை நீங்கள் மிக சிறப்பாக சொல்லியிருக்கீங்க. இதே போல் ஒவ்வொரு ஆறு மாதத்திற்கும் ஒரு முறை உங்களுடைய உதவியினால் அதை சிறப்பாக நாங்கள் செய்ய நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் முயற்சி செய்வோம். எங்களுக்காக பாசறை பிள்ளைகள் அழைப்பிற்கு தாயகத்திலிருந்து வந்து நேற்று தான் வந்தாங்க. நேற்று இரவு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கூட ஓய்வு இருக்காது. உடல்நிலை சோர்வையும் பொருட்படுத்தாமல் நாங்கள் கொடுத்த அழைப்பில் அதை ஏற்று ஐயா அவர்களுடைய இந்த வருகைக்கும் ஐயாவோட உடன் நின்று தோளுக்கு துணையாக இருக்கக்கூடிய ஐயா நிறுவனத்தின் மேலாளர் அண்ணன் மதிப்பிற்குரிய மதி அவர்கள், அதே போல எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பு தம்பி ஊடக பொறுப்பாளர் இதயத்துல்லா அவர்களுக்கும், எங்களுடைய மூத்தவர் ஐயா முகம் எத்தனையோ வகையில காமிப்பாங்க, ஆனா அண்ணன் முகத்தை மட்டும் காமிக்க மாட்டாங்க அகமது அண்ணன். அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். இந்த நிகழ்வுல பங்கெடுத்து பயன்பெறுகிற அனைத்து தமிழ் உறவுகளுக்கும், இந்த இந்த நிகழ்வை ஒழுங்கமைத்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற பாசறை பொறுப்பாளர்கள், அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும், இதற்கு மிக முக்கிய ஊக்கமாக இருக்கிற எங்கள் அன்பு சகோதரிகள் பாசறை பொறுப்பாளர்கள் உங்கள் அனைவருக்கும் என் சார்பாகவும் அண்ணன் செந்தமிழன் சீமான் சார்பாகவும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மருத்துவ முகாம் தொடர்ச்சியாக ஒரு வெற்றிகரமாக எடுத்துச் செல்லப்படும் என்பதை உறுதியளிக்கிறோம். நன்றி, வணக்கம்.